Hi guys, எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்று ஒம்பது. F of x equal to ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று மற்றும் g of x equal to x square minus ரெண்டு எனில் எஃப் டாட் ஜி மற்றும் ஜி டாட் எஃப்ஐ காண்க. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. F dot g g dot f அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போது இந்த f of x equal to two x plus ஒன்னு ஒரு ஈக்குவேஷன் இருக்குல்ல, இப்போ இதிலேருந்து எஃப் டாட் ஃபோர் கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இது என்ன, இதுக்கு என்ன அர்த்தம்னா எஃப் ஆஃப் ஃபோர், அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிறதுக்குள்ள இங்கே நாலுன்னு வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணணும், ரைட் சைட்லேயும் எக்ஸ் இருக்கிற இடத்துலையும் நாலுன்னு போட்டு ஈக்குவேஷன் எழுதணும். அவ்வளோதான். ரெண்டு இன்ட்டு நாலு ப்ளஸ் ஒன்று இப்படி எழுதுறோம்ல. அடுத்தது என்ன, பெருக்கணுமா பெருக்கி, கூட்டணுமா கூட்டி கணக்காக சிம்பிளிஃபை பண்ணிடணும். இதுதான் இந்த டாட்டோட வேலை. அப்போது இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப் டாட் ஜி அப்படின்னு இருக்குது. அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன, F of g of x. ஓகேங்களா, புரியுதா? புரியுதுங்களா? இப்போ இங்கே வெறுமனே ஜி மட்டும் தான் இருக்குது அப்படின்னா அந்த ஜி தான் அந்த ஈக்குவேஷனை குறிக்குது. அந்த ஈக்குவேஷன் எப்படி இருக்குது, ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அந்த டாட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்னு எழுதிட்டேன். இப்போது எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்னு எழுதுனதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப்பில் என்ன வரும், ஜி ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்ன கொஸ்டினில் கொடுத்துருக்காங்கல்ல, f of x square minus ரெண்டு. சரிங்களா? இப்போ இந்த ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக அந்த ஜி ஆஃப் எக்ஸ் வேல்யூ எடு எடுத்து எழுதிட்டேன். இப்போ இது ஒரு புதிய ஈக்குவேஷனாக வந்துருக்குது. எப்படின்னு பாருங்களேன். எஃப் ஆஃப் எக்ஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன வேணாலும் இருக்கட்டும். இங்கே பாருங்களேன், இப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இங்கே எக்ஸ் இருக்குது, பட் அதுக்கு பதிலாக அங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூன்னு இருக்குது. டேரெக்டாக அந்த வேல்யூ அப்ளை, இந்த வேல்யூ கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், f of x square minus ரெண்டு ஈக்குவல் டு டூ. இந்த பார்த்தீங்களா, இங்கே எக்ஸ் இருக்குது, நல்லா பாருங்கள், இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூன்னு இருக்குது. ஸோ இங்கே எந்த இடத்துல எக்ஸ் இருந்ததோ அந்த இடத்துல இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூவை போட்டு கணக்கு சுருக்க வேண்டியதான். அங்கே இருக்கிற ரெண்டு எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ எங்கேருந்து வந்து தெரியுதா, இங்கே இருக்கிற எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ தான் இங்கே வந்துருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது ப்ளஸ் ஒன்று, இந்த ப்ளஸ் ஒன்றுலாம் எங்கேருந்து வருது, இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேல்யூ. ஓகேங்களா? இப்போ அடுத்தது டேரெக்டாக சுருக்கிடலாமா? இந்த ரெண்டை உள்ளே பெருக்கினா என்ன வருது, ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் நாலு ப்ளஸ் ஒன்று. ரெண்டை உள்ளே பெருக்கினதுனால ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணி எழுதியாச்சு. இப்போ அடுத்தது ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் நாலில் ஒன்று போச்சுன்னா மைனஸ் மூணு. இது இதோட value f of x square minus two.
ஓகே, இப்போ இது எதோட வேல்யூ? அப்படியே இங்கே இங்கேருந்து ரிவர்ஸ் போகிறோம் பாருங்கள். எஃப் டாட் ஜியோட வேல்யூ. ஸோ எஃப் டாட் ஜியோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? Two x square minus three. That's all. Okay, இப்போ அடுத்தது ரெண்டாவது என்ன இருக்குது? ஜி டாட் எஃப். அங்கே என்ன பண்ணமோ அதே வேலை தான். G of f of x equal to g of, இப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது? எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குது. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸோட ஈக்குவேஷன் என்ன? G of two x plus ஒன்று. ஓகேங்களா? இப்போது g of two x plus ஒன்று அப்படிங்கிறது எங்கே அப்ளை பண்ணணும்? ஜி ஆஃப் எக்ஸ் ஈக்குவேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அப்ளை பண்ணணும். அதில் அப்ளை பண்ணோம்னா அங்கே எங்கே எக்ஸ் இருக்குதோ அந்த இடத்துல அந்த ஈக்குவேஷன் வந்துடும். டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, அங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? ஸோ இந்த ஹோல் டேர்முக்கும் ஸ்கொயரை போட்டுரும், மைனஸ் ரெண்டு. இப்போ இது என்ன வடிவத்தில் இருக்குது? A plus b whole square வடிவத்தில் இருக்கா? ஸோ அப்போ அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுனா என்ன வரும்? ஏ ஸ்கொயர் நாலு எக்ஸு ஸ்கொயர். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு அந்த ஸ்கொயர் உள்ளே இறங்குச்சுன்னா ரெண்டுக்கும் இறங்கும், எக்ஸுக்கும் இறங்கும். ரெண்டு ஸ்கொயர் நாலு x square x, a square plus b square ஒன்று ஸ்கொயர் ஒன்று தான், ப்ளஸ் டூ ஏபி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு எக்ஸு மைனஸ் ரெண்டு. இங்கே இருந்த பேலன்ஸ் மைனஸ் ரெண்டை எடுத்து எழுதியாச்சு. இதை a plus b whole square வடிவத்தில் விவரித்து எழுதியாச்சு. இப்போ இதிலேருந்து அடுத்து என்ன கண்டுபிடிக்கலாம்? ஏதாவது சுருக்க முடியும்னா சுருக்கிக்க வேண்டியதான். சுருக்க முடியலன்னா மற்ற எல்லாத்தையும் அப்படியே வச்சுக்கிட்டு தான். நாலு எக்ஸு ஸ்கொயரு ப்ளஸ் நாலு எக்ஸு மைனஸ் ஒன்று. இந்த ரெண்டுலேருந்து இந்த ஒன்றை கழிச்சலாம்ல, மீதி இருக்கிறது மைனஸ் ஒன்று. இது எதோட வேல்யூ? ஜி டாட் எஃப்ஓட value. Okay, f dot g, g dot f ரெண்டும் கண்டுபிடிச்சாச்சா? அவ்வளோதான்.